சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. வணக்கம், நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்றைய நாள் ஆங்கிலப்படி ஒன்றாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, தமிழுக்கு சர்வாரி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி, இன்று புதன்கிழமை. இன்று காலை சூரிய உதயம் ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம். இன்னைக்கு ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். எந்த தோஷமும் இல்லாத அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி நாற்பத்தேழு நிமிடம் முதல் மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. ராகுகாலம் மதியம் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இன்றைக்கான முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பகலில் கா அதாவது காலையில் முகூர்த்தம் இல்லை, தவிர்க்க முடியாததுக்கு அபிஜித் முகூர்த்தம் எடுத்துக்கலாம். மாலை பார்த்தீங்கன்னாக்கா நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரைக்கும் முகூர்த்த நேரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஏகாதசி திதிங்க. புதன்கிழமைக்கு உண்டான நாயகன் புதன் பகவானும் ஏகாதசி திதிக்கு நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள். அந்த பெருமாளுடைய கிரகமே புதனுங்க. ஸோ இன்னைக்கு ஏகாதசி விரதம். இது மிக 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 சிறப்பான நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உள்ள சூழலுக்கு இந்த கொரோனா நோய் தாக்குதல் பிரச்சனை, மரண பயம், நோய் தொற்று வந்துருமோன்னு ஒரு பயம், குழந்தைங்களை பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளூர் உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் மனசில் ஒரு பயத்தில் இருக்கக்கூடியவங்க, வெளியில் இருக்கக்கூடிய காவல்துறையினராக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், இந்த போராட்டத்தில் அவங்களும் ஒரு போராளியாக தான் இருந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க மக்களை. அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வீட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு காலையில் எழுந்ததும் பெருமாளுடைய படத்தை வச்சு ஒரு ஒரு பஞ்சபாத்திரத்தில் நல்ல சுத்தமான தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ரெண்டு ஏலக்காய், துளசி, பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் பொடி பண்ணி போட்டாலும் சரி, இல்லை அப்படியே முழுசாக போட்டாலும் சரி, அதை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கல்கண்டு வச்சுக்கோங்க. உட்காந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் மனசால பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு முறை படித்தாலும் சரி, இல்லை மூன்று ஒத்த படையில் மூணு முறை, இல்லை பதினோரு வாட்டி ஒரு முறை படிங்க, மனசார படிங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அதை உட்காந்து படிங்க. படிச்சுட்டு அந்த அந்த தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் கொடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு நோயும் தாக்காமல் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுத்து நம்மளோட எண்ணிய காரியங்கள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பாருங்க இந்த விஷ்ணு பெருமாள். ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன் பார்க்க போகலாம். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மேஷராசி. மேஷராசி நேயர்களை இன்னைக்கு நாள் வெற்றிகரமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், பண வரவுக்கான பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் நிதானமாக கையாளுறது மிக சிறப்பாக இருக்கும். வார்த்தைகளில் நிதானத்தை கைப்பிடிக்கிறது பல மடங்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போது. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. எவ்வளவுதான் தொழில் முடக்கங்கள் ஏற்பட்டாலும் சிறு வருமானங்கள் எந்த தடையுமின்றி வரத்துக்கு உங்களோட முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. ஸோ அதே போல் கூட்டு வியாபாரம், சொந்த தொழில் செய்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானிச்சு தான் இருக்க வேண்டிய காலமாக எடுத்து, ஆனாலும் உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஃப்யூச்சருக்கு எப்படி அதை பிளான் போடலாம் அப்படின்றத யோசிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. ஸோ உத்தியோகக்காரர்கள், வீட்டிலேருந்து உத்தியோகம் பண்ணுறவங்க, வெளியில் இருக்கக்கூடிய காவலர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு கலர் வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஒரு அஞ்சு துவரம்பருப்பு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ரிஷபராசி நேயர்களே, பாராட்டு மழையில் நனையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கொஞ்ச நாளாக உடல்நல கோளாறு இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க, மன ரீதியான பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு சந்திச்சவங்க, அதெல்லாம் இன்னைக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்க போது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. அதே போல் செவிலியர்கள், அதாவது நர்ஸுங்க, இவங்க தங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் சரி கொஞ்சம் பாதுகாப்பையும் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பச்சை வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் அஞ்சு மொச்சக்கட்டை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. மிதுன ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. விரயங்கள் அதிகரித்தாலும் சேமிப்புக்குன்னு கொஞ்சம் எடுத்து வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். ஸோ வீண் பயணங்களை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அதே போல் எந்த ஒரு இடத்துல பேசும்போதும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அந்த இடத்துல பேசுங்க, இல்லைன்னா மௌனத்தை சாதிக்கிறதே மிக சிறப்பாக இருக்கும். சில பெண்கள், மிதுன ராசி பெண்கள் எடுத்துக்க மாட்டிங்கன்னா அவங்க வந்து யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், உடனே டாக்டர் பார்க்குறது மிக சிறப்பாக இருக்குங்க. ஸோ இன்னைக்கு கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை நிதானத்தில் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஊதா நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக ரெண்டு வெத்தலை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
கடகராசி நேயர்களே, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று நிதானமாக வெற்றி க கையாளக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் சாதகமான நாளாக இருக்க போகுது. பல நாள் பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், தடைகள் இதெல்லாம் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. உடன்பிறப்புகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்கு. தாயாரிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும், அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. உங்களோட உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. ஸோ உத்தியோகக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருப்பது மிக சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கல்லுப்பு நாள் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. சிம்மராசி நேயர்களே, அன்பு மலையில் நனையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போது. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. தொழிலிருந்து வந்த விரக்தி மனப்பான்மை மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. கருத்து வேறுபாடுன்னு இந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் கொஞ்சம் சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. சில பேர் தூக்கமின்மை காரணமாக பிரச்சனையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இரவு தூங்கும்போது உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு படுங்க, நிம்மதியான உறக்கம் வரும். ஸோ கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது சிம்மராசி நேயர்களுக்கு. ஸோ அதில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பார்த்திங்கன்னா மஞ்சள். உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக கருப்பு உளுந்து அஞ்சு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது? முக்கிய முடிவுகளை நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்க போகுது. தந்தை வர்க்கத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே போல கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பேச்சில் நிதானத்தை கையாளுவது மிக சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கேர்லெஸ்ஸாக இல்லாமல் உடனே டாக்டரை சந்திக்கிறது சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதற்கான பேச்சுவார்த்தையில போது நிதானமாக கையாள வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. சில பேர் வயதானவர்களாக இருக்கிறது உன் சாப்பிட்ற விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மூச்சு பயிற்சிகள் அதிகமாக செய்யுங்க. ஏன்னா சுவாசம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த கேது பகவானால் ஏற்படுறதுனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கிறீங்க, இது இப்போ எக்ஸாம் இப்போ எக்ஸாம் எல்லாம் பாஸ் ஆகிட்டு வீட்டில் லீவில் இருக்கீங்க. ஸோ இந்த நேரத்தில் உங்களோட டேலண்ட்டை வளர்த்துக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ப்ரௌன் கலர் வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்க வேண்டியது ரெண்டு துளசி எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
துளாராசி நேயர்களே, ஆதாயமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. பல பிரச்சனைகள் வந்து உச்சிக்கு சென்று சட்டுன்னு பனி போல விலகி போகிறத கண்ணால் பார்க்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் பனி போல கரைஞ்சி ஓடுறத கண்ணால் பார்க்கலாம். அதே போல் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. தாயாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சிட்ருக்கு. ஸோ உங்களுடைய வேலைகளை அதுக்கு உண்டான ஐடியாஸை யோசிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ வருமானம் சம்மந்தப்பட்டது பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருமானம் கண்டிப்பாக வரும். ஆனால் அதை மீறின செலவுகளும் வரத்துக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு கணக்கு போட்டு வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எப்படி அதை சேமிக்கிறது அப்படி யோசிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக ஸ்கை ப்ளூ கலர் வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது பச்சை கற்பூரம் நாலு எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. விருச்சக ராசி நேயர்களே, பல நாளாக இல்லல்களோட பிரச்சனைகளோட மனஸ்தாபங்களோட இருந்துட்டு வந்தவங்க இப்போ நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. வருமானங்களில் தடைகள் இருந்தாலும் சிறு சிறு உதவிகள் மூலியமாக நாட்களை நகர்த்தக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்கிற மனப்பான்மையோட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க, நல்ல விஷயம் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் அக்கறை காட்டுங்க. ரெண்டாவது, கொஞ்ச நாளாக விருச்சக ராசிக்காரங்க மன வெறுமையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளை விட பேசிக்கிறது இல்லை சில பேர். அதெல்லாம் கொஞ்சம் திருத்திட்டு இந்த லாக்டவுனையும் யூஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக மனசு விட்டு பேசுங்க. உடன்பிறப்புகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. புதிய முயற்சிகள் திடீர் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் மஞ்சள் வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க வேண்டியது பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, தோல் உரிக்காதது, அது ஒரு பதினொன்று எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. தனுசு ராசி நேயர்களே, செலவினங்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேன வருமானமும் உண்டான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் அதை சேமிப்பு, தனுசு ராசிக்காரங்களுக்கு சேமிப்பு சொல்லித்தர தேவையில்லை. ஆனால் இப்போ உங்களுடைய ராசி மேலே கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த செலவினங்கள் வந்து தேவையற்றதாக இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்கு மங்களகரமான காரியங்களுக்கு செலவு பண்ணுறது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் வாக்குஸ்தானத்தில் குரு பகவானும் ரெண்டாம் அதிபதியான சனி பகவானும் அமர்ந்திருக்கிறது சிறப்பானது. எந்த ஒரு இடத்துல வாக்கு கொடுத்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய காலமாக அமைச்சு கொடுக்க போகுது. அதே சமயம் வந்து வீட்டில் சில பேர் வந்து இறந்தவர்களுக்கு வந்து தவசம் கொடுக்கல அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை சா நாங்கள் சாமியே கும்பிட்டதில்லை அப்படிங்கிறவங்க இன்றைக்கி ஏகாதசி தான். இன்றைக்கி அந்த வழிபாடு பண்ணுறது உங்களோட மூதாதையருடைய தோஷத்தை வீரியத்தை குறைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைய போகுது. ஸோ உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்கனாக்கா சுவாச பயிற்சி இதெல்லாம் செய்கிறது மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் சி இளம் சிவப்பு வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சும பரிகாரம் கொள்ளு கொஞ்சம் எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மகர ராசி நேயர்களே, பெருமைப்படக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போதுங்க. யாரெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிக்கலை, உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க மத்தியில் பேர்ப்புகள் எடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலமாக இன்னைக்கு அமையுது உங்களுக்கு. ஸோ திடீர் வேலைகளும் சரி, உத்தியோகக்காரர்களாக இருக்கட்டும், உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், ஒரு உத்தியோக உங்களோட அறிவு சார்ந்த விஷயத்தை பாராட்டக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைய போகுது. குழந்தைகள் புத்திரை பேரு தடை இருக்கிறவங்க அதுக்கான வழிபாடு எடுத்துக்கும் போது அந்த தடை நீங்கிறதுக்கான பாக்கியங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இது அமையுது. சுய முயற்சி வெற்றி அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியமும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக பச்சை வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க வேண்டியது ஒரு மயில் இறகு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கும்பராசி நேயர்களே, எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையை வெளிக்காட்டாமல் சிரிச்ச முகத்தோடு உட்கார்ந்துருக்கிற கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுடைய தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்க போதுங்க. தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போது. நாடு விட்டு நாடு போகணும், அதுக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி எடுக்கக்கூடிய நாளாக இது அமைஞ்சாலும் அதற்கான காலகட்டம் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும் இந்த லாக்டவுனில் இது எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. உள்ளூர்லேருந்து உங்கள் சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு பயணத்தை குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும்.
உணவு விஷயங்கள், ஆரோக்கியம் இதெல்லாம் அதிகரித்தாலும் உங்களுடைய சுய கட்டுப்பாடு இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரித்தாலும் பேச்சில் நிதானத்தை கைப்பிடிக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு தவிர்த்தது மிக சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் எண்ணாற்றலும் ஆரோக்கியம் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஊதா நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அது பதினொன்று எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீனராசி நேயர்களே, உற்சாகமாக ஆனந்தமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. சமீபத்தில் கொஞ்ச நாள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு ரிலீஃபாகி வெளியில் வந்திருப்பீங்க. அதோட தாக்கம் கொஞ்சம் இருக்கிறனால இன்னமும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்க போகுது. உடன்பிறப்புகளோட மனமா மனம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியோடு நிற்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிள்ளைகளுடைய வளர்ப்பில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். கோபத்தை அதிகமாக காட்டாதீங்க. வீட்டிலே இருக்காங்கன்னா சில தாய்மார்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ஏகாதசி விரதம், இந்த விரதத்தை கையாளுங்க. பல சூட்சம வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை நிதானத்தில் இருப்பது மிக சிறப்பாக இருக்குங்க. லாபஸ்தானம், அதாவது உங்கள் ராசியில் லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சனி பகவானும் உட்கார்ந்துருக்கிறது மிக சிறந்த அம்சமாக இருக்கிறதுனால பெரிய பெரிய பணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், பெரிய நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் நிதானத்தை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் கண்டிப்பாக வரும். அவசர முடிவை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியமும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் வெண்மை நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் சிவப்பு வண்ண மலர்கள் அஞ்சு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.